என்ன ஒரு மார்க்கமா சிரிக்கிற? ஆ?
சாப்பிடுங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கிற இன்னைக்கு? ஆ?
நீங்க என்ன தினமும் பார்த்தாதானே உங்களுக்கு தெரியும். என்னைக்காவது ஒரு நாள் பாக்குறீங்க, அப்ப அழகா தானே தெரியுவேன். சாப்பிடுங்க பேசாம. ஏன்னா நான் போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வரேன். ஆ?
ஏய், என்னடி இது? இருபது பல்லு பூண்டா? அது என்னடி இருபது பல்லு பூண்டு?
பூண்டு விக்கிற விலைக்கு பூண்டையா போட்டு குழம்பு வைப்பாங்க? அதான் இருபது பல்லு பூண்டுன்னு எழுதி போட்டு வச்சிருக்கேன். எப்படி என்னோட சாமர்த்தியம்?
நல்ல வேளை இது எங்க அம்மா வாயில சிக்கல.
முதல்ல உங்க அம்மா வாயில தாங்க சிக்குச்சு. அதை தான் எடுத்து போட்டு கழுவி திரும்பவும் குழம்புல போட்டிருக்கேன். அப்புறம் உங்க அப்பா வந்து கேட்பாரு, பூண்டு போட்டு வைக்கலையா, பூண்டு போட்டு வைக்கலையான்னு. ஒவ்வொருத்தருக்கா நான் சொல்லிக்கிட்டா இருக்க முடியும்? அதான் எழுதி போட்டு வச்சிருக்கேன். இப்போ உங்க வாயில சிக்கிருச்சுல, அதை கழுவி வைங்க. உங்க அப்பாக்கு வேற போடணும். அப்புறமேட்டுக்கு புள்ளைங்க வரும், அதுங்களும் கேட்கும். எல்லாத்துக்கும் எழுதி எழுதியா போட முடியும்? வாயில போட்டு எடுத்தோன்னே கழுவி கழுவி வைங்க, சரிங்களா? இன்னும் என்னெல்லாம் விலை ஏற போகுதோ அதுக்கெல்லாம் எழுதி வேற வைக்கணும். அடுத்தது தக்காளி விலை ஏற போதும், ஒரு கிலோ தக்காளின்னு எழுதணும்.